தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை. நான் உங்கள் கோவை சிவசக்தி ஜோதிடர். எனது யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, வீட்டில் வந்து எலுமிச்சம்பழம் விளக்கு ஏற்றலாங்களா? அதாவது எலுமிச்சம்பழம் விளக்கம் அப்படின்றது, மிளகு தீபங்கள் எலுமிச்சம்பழம் விளக்கு அப்படின்றது, துர்க்கைக்கு எலுமிச்சம்பழம் தீபத்தை வந்து ஏற்றுறதும் பைரவருக்கு ஏற்றுறதும் ரொம்ப சிறப்புகளை கொடுக்குங்க. கஷ்டம் போக்கும் அஷ்டமி வழிபாடும். நம்முடைய குடும்பம் சேமமாக இருக்கணும், ஆணுக்கு நன்கு தொழில் நடக்கணும், நல்ல வருவாய் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை நாட்களில் 3 to 4:30 Rahu காலத்தில் துர்க்கைக்கு எலுமிச்சம்பழம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா முன்னாடியே அறுத்து வச்சுப்பாங்க. அந்த மாதிரி அறுக்கக்கூடாதுங்க. ராகு காலம் செவ்வாய்க்கிழமை மதியம் 3 மணிக்கு மேலே, 3 to 4:30ங்க, 1.5 மணி நேரங்க. அப்புறம் 3 மணிக்கு மேலே தாங்க எலுமிச்சம்பழத்தை அறுக்கணுங்க. எலுமிச்சம்பழத்தை அறுக்கணும். ரெண்டு ரெண்டு எலுமிச்சம்பழம் எடுத்துக்கோங்க, நல்லா அறுக்கணுங்க. அதை அறுத்து போட்டுக்கங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி அந்த சாறு வந்து பிழிஞ்சு கீழே விட்டு போட்டு அதை திருப்பி ஒரு நெய் ஒரு ஸ்பூன் ஏற்றி திருப்பி போட்டு விளக்கேற்றுங்க. அந்த வந்து ராகு காலம் ஆரம்பித்த அப்புறம் தாங்க எலுமிச்சம்பழம் அறுத்து பூஜைகள் செய்யணுங்க. அது மாதிரி செய்யும்போது வீட்டில் ஆணுக்கு வருவாய்கள் அதிகமாகன்றதும் ஏற்படுத்தி கொடுக்குங்க. எலுமிச்சம்பழ விளக்குங்களாகட்டும், மிளகு தீபங்கள் ஆகப்பட்டதாகட்டும், இந்த பைரவருக்கும் காளிக்கு துர்க்கை இந்த மாதிரி கடவுள்களுக்கு நம்ம ஏற்றும்போது இறை சன்னதியில் சென்று ஏற்றுவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வீட்டில் அந்த மாதிரி ஏற்றக்கூடாதுங்க, தோஷங்கள் வெளிப்படுங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்து செய்யுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.